Jai Sairam, Jai Guru Devadatta. Guru Brahma Guru Vishnu Guru Devo Maheswaraha Guru சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ மாணிக் பிரபு வாழ்க்கை சரித்திரம் அத்தியாயம் ஒன்று. தேவா, உன் திருவுடல் எங்கும் தேவர் அனைவரும் திரிந்திடக் கண்டேன். விலங்கு கூட்டம் விளையாடுதலையும் பிறப்பு கடவுள் பிரம்மா முதல் முனிவர் வரை அனைவரையும் கண்டேன். சொல்லில் அடங்கா அங்கம் அனைத்தும் அழிவில்லாது ஜொலிக்கும் வடிவையும் கண்டேன். இன்னிலே தேவா, முதலும் இல்லை, நடுவும் இல்லை, முடிவோ நிச்சயம் இல்லை. பகவத்கீதை. ஸ்ரீ தத்தாத்ரேய அவதாரம். ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஒருமுறை பூமியில் அவதாரம் எடுக்க நினைத்தார். அதனால் ஒரு சிறிய நாடகம் நடத்தி அத்திரி முனிவர் மற்றும் அனுசியா தம்பதிகளுக்கு சிவா, விஷ்ணு மற்றும் பிரம்மா என்பவர்களை உள்ளடக்கிய அவதார மகனாக பிறந்தார். உலக நன்மையை கருதி அவதூதராக பூமியிலே காட்சி தந்தார். பாலிய லீலைகளை செய்து காட்டியபடி இருந்த அவருடைய யோக சாதனைகள் ஆயிரம் ஆயிரம் உண்டு. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் செய்த முனிவர்கள் கூட எண்ணி பார்க்க முடிந்திராத லீலைகள் அவை. நன்மையை நாடி வந்தவர்கள் பற்றற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்த மாமுனிவர்கள் போன்றவர்கள் அவர் சாமானியர் அல்ல என்பதை புரிந்து கொண்டு அவர் பரபிரம்மத்தின் அவதாரம் என்பதையும் மிக தெளிவாகவே அறிந்து கொண்டு இருந்தார்கள். ஸ்ரீ தத்தாத்ரேயர் வேண்டுமென்றே கையில் கல் மொந்தையை வைத்து கொண்டும் இறைச்சிகளை கடித்து கொண்டும் நிர்வாணமாக நின்று கொண்டும் உடம்பெல்லாம் சாம்பலை பூசிக்கொண்டு கண்களில் காமவெறி பிடித்தவரைப் போல சில பெண்களுடன் விரசமாக சல்லாபித்தபடி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எதிரில் மாய காட்சியை தருவது உண்டு. ஆனாலும் ஞானிகள் பலரும் அவற்றை நம்பாமல் அவர் நாடகமாடுகிறார், அவர் காட்டும் காட்சிகள் அனைத்துமே மாய காட்சிகள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை தீர்மானமாக நெருங்கி நின்று அவருடைய முழு ஆசியையும் பெற்றுக்கொண்டு அவருடைய சீடர்கள் ஆகினர். வந்தவர்கள் அனைவரும் அதை ரசித்தது இல்லை. என்ன கேடுகட்ட மனிதர் இவர் என்று அவரை புரிந்து கொள்ளாமல் வெறுத்து ஓடியவர்களும் உண்டு. இல்லை, அவர் ஆடுவது நாடகமே, அவர் நம்மை சோதிக்கின்றார் என்று கைகூப்பி வணங்கி நின்று அவரை கெட்டியாக மனதில் கட்டிப்பிடித்து கொண்டு ஓடாமல் நின்று அவருடைய சிஷ்யர்கள் ஆனவர்களும் உண்டு.
பரபிரம்மமான ஸ்ரீ தத்தாத்ரேயருக்கு மற்றவர்களை அப்படியெல்லாம் சோதனை செய்வதில் அலாதியான ஆனந்தம் உண்டு. ஓ ஸ்ரீ தத்தாத்ரேயா, அவதார புருஷா, உலகை படைத்து காத்து தீய சக்திகளை அழிக்க வந்த மும்மூர்த்திகளின் அவதாரமானவரே, பரபிரம்மே, உனக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, வேறு எந்த தடையும் இல்லை. வெவ்வேறு ரூபங்களை எடுக்கிறாய். இந்த உலகத்தை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு எடுத்துச் செல்ல அத்திரி முனிவர் அனுசியா தம்பதியினரின் அவதார புருஷனாக பிறந்தவரே, உன் பெயரை உச்சரித்தால் மட்டுமே போதும், பாபங்கள் விலகும், தீமைகள் அழியும். நீயே மூவுலகத்துக்கும் அதிபதி, தூயவனும் நீயே. உன்னை நாங்கள் அனுதினமும் மனம் வற்றும் வரை துதித்து கொண்டே இருக்க எங்களுக்கு சக்தி கொடு என அவரை வேண்டி துதித்தார்கள். ஸ்ரீ தத்தாத்ரேயர் எதிலும் பற்றில்லாமல் திரிவார். அவர் மனது எந்த விதத்திலும் களங்கம் அடைந்ததில்லை. ஜடத்தன்மையுடன் வெளியில் தெரியும் உடலுக்கும் உள்ளிருக்கும் புனித ஆத்மாவிற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பார். அவர் எந்த நேரத்தில் எங்கு இருப்பார், எங்கு போவார் என எவருக்கும் புரியாத தெரியாத புதிர் அவர். ஒருமுறை பார்த்தால் பிச்சைக்காரனைப் போல துணி உடுத்தி அரைகுறை ஆடைகள் அணிந்து கொண்டு அங்கும் இங்கும் அலைந்து திரிவார். நான்கு நாய்கள் பின்தொடர பசுமாடு பின்னால் நின்று கொண்டு இருக்க அப்படியும் காட்சி தருவார். இன்னொரு சமயத்திலோ ஏரிகளிலும் குளங்களிலும் மூழ்கி நின்றும் சுடுகாடுகளில் உருண்டு பிறண்டு கிடந்தும் நாட்கணக்கில் ஏகாந்தத்தை அனுபவிக்கும்படி இருப்பார். ஏரிகளில் மூழ்கி பல மணி நேரம் அப்படியே கிடப்பது அவரது வாழ்க்கையில் சர்வ சாதாரணம். இப்படியாக அவரது வாழ்க்கை பல நூற்றாண்டு காலம் தொடர்ந்தது. அவர் உலகிலேயே மிகப்பெரிய அவதாரம் என்றாலும் மனித உருவில் அவதாரம் எடுத்து இருந்ததினால் ஒரு துறவி போலவே அவதூதராகவே வாழ்ந்து கொண்டு இருந்தார். மும்மூர்த்திகளை ஒன்றடக்கி இருந்த அவதூதர் அவர். பல்வேறு இடங்களுக்கும் சென்று அலைந்து கொண்டு இருந்தாலும் அவருக்கு பிடித்த இடம் அத்திமரத்தின் அடியில் அமர்ந்திருப்பதே. உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டும் புலித்தோலை உடை போல உடுத்திக்கொண்டும் இருப்பார். அமைதியான ஆனால் ஜொலிக்கும் முகத்தை கொண்டவர் அவர். ஸ்ரீ தத்தாத்ரேயர் தன்னுடன் வைத்துக்கொண்டு உள்ள சில பொருட்களின் சிறப்பை எப்படி என கூறுவது?
கேட்ட அனைத்தையும் தந்தபடி உலகையும் தர்மத்தையும் காப்பதை குறிக்கும் விதத்தில் காமதேனு பசு, ஆன்மீகத்தின் மூல நூல்களான நான்கு வேதங்களும் என் காலடியில்தான் என்பதை குறிக்கும் விதத்தில் நான்கு நாய்கள், தான் என்ற அகந்தையை அழிப்பதை குறிக்கும் திரிசூலம், அறியாமையை அழித்து ஒருவனுடைய மனசாட்சியை தட்டி எழுப்புவதை குறிக்க கையில் குடுகுடுப்பை, முக்காலத்தையும் கடந்து நிற்பவர், அனைத்து காலத்தையும் இயக்குபவர் மற்றும் ஆரம்பமும் முடிவும் இல்லாதவர் என்பதை காட்டும் சுதர்சன சக்கரம், ஆத்மாவை மனசக்தியை தட்டி எழுப்ப சங்கு, வைராகியத்தையும் பிறந்த எதற்கும் அழிவு நிச்சயம் என்பதை காட்டும் விபூதி. நமக்கு உள்ளத்தில் எதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமோ அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை குறிக்கும் பிச்சை பாத்திரம், எப்போதுமே பகவானின் நாமத்தையே ஜெபித்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதை குறிக்க ஜபமாலை. இப்படிப்பட்ட ரூபங்களை கொண்டவர் யுக யுகமாக பல்வேறு ரூபங்களை எடுத்துக்கொண்டு அனைவரையும் ரட்சித்து வருகிறார். பூமியிலே என்றெல்லாம் அதர்மம் தோன்றுகிறதோ, தர்மம் உருக்குலைந்து போக துவங்குகிறதோ, அப்போதெல்லாம் தெய்வீக அவதாரங்கள் தோன்றி உலகை காப்பாற்றுகின்றன. இதைத்தான் கண்ணபிரான் அர்ஜுனனுக்கு உபதேசமாக இப்படியாக கூறினார். யதாததாகி தர்மஸ்ய கிலானிர்பவதி பர்தா அபத்யுத்தானம் தர்மஸ்ய ததாத்மான் சுருஜான் மயகம் பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சமஸ்தாபனாத்யாய சம்பவாமி யுகே யுகே. அதனால்தான் பூமியிலே துயரங்களை துடைத்து மனித மேம்பாடு நிலவ ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஸ்ரீ மாணிக் பிரபு மகராஜ் என்ற உருவிலே அவதரித்தார். இங்கே முடித்து அடுத்த அத்தியாயத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ ஸ்ரீ மாணிக் பிரபு மகாராஜ் கி ஜெய்.